NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி With Love திரைப்படத்தை பற்றிய முன் வெளியீட்டு விழா. ஜியோன் பிலிம் சார்பில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் MRP entertainment இணைந்து வழங்கும் பசிலியான் நாசரத் மகேஷ்ராஜ் பசிலியான் தயாரிப்பில் டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜுவிந்த் மற்றும் அனஸ்வரா ராஜன் நடிப்பில் உருவாகியுள்ள With Love திரைப்படம் வரும் 2026 பிப்ரவரி 6ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. இப்படத்தின் முன் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக பண்பலை நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் உடை வடிவமைப்பாளர் பிரியா ரவி பேசும்போது, இப்படத்தில் நானும் ஒரு பங்காக இருப்பது மகிழ்ச்சி. வாய்ப்பு தந்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. அபிஷன், அனஸ்வரா, உங்கள் எல்லோருடன் வேலை பார்த்த இனிமையான அனுபவம். ஒரு குடும்பம் போல இருந்த குழுவிற்கு நன்றி. படத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். எடிட்டர் சுரேஷ் பேசும்போது, With Love படத்தில் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தது மதன். வாய்ப்பு தந்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. படம் அருமையாக வந்துள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா பேசும்போது, இப்படத்தின் கதையை மிக அழகாக சொன்ன மதனுக்கு நன்றி. கதை சொன்னபோது மறுக்கவே தோணவில்லை. திரையிலும் மிக அழகாக வந்துள்ளது. தயாரிப்பாளர் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மேடம், மகேஷ் இருவருக்கும் நன்றிகள். அபிஷன், அனஸ்வரா மற்றும் நடிகர் குழுவிற்கு நன்றி. படத்தை எடுக்கும்போது ஸ்கூல் நினைவுகள் எல்லாம் வந்தது. படம் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகர் ஹரிஷ் பேசும்போது, எனக்கு மதன் ரொம்ப நாளாக தெரியும். அபிஷன் நானும் முன்னாடியே ஒன்றாக வேலை செய்துள்ளோம். மதன் எனக்கு கால் பண்ணி இந்த கதையை சொல்லிவிட்டு அபிஷன் இதில் நடிக்கிறார்னு சொன்னதுமே எனக்கு சொல்ல வார்த்தையே கிடைக்கல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மதன் எனக்கு கொடுத்த ரோல் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் நான் நடித்தது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த படக்குழுவிற்கும் மதனுக்கும் மகேஷ் அண்ணா. மதன் எனக்கு கொடுத்த ரோல் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் நான் நடித்தது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த படக்குழுவிற்கும் மதனுக்கு மகேஷ் அண்ணா, சௌந்தர்யா மேம் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது என்றார். நடிகர் சச்சின் பேசும்போது, ஹரி சொன்ன மாதிரி இந்த படம் ஒரு குடும்ப படம் மாதிரி தான். ஷூட்டிங்கு போகிற மாதிரி இல்லாமல் தினமும் காலையில் சுற்றுலாவுக்கு போகிற மாதிரி இருந்தது. மதன் உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வார். மகேஷ் அண்ணா, சௌந்தர்யா மேடம் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பெரிய ஆதரவாக இருந்ததுக்கு நன்றி. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் கொண்டாடியதை திரையரங்கில் நீங்களும் கொண்டாடுவீர்கள். உடன் நடித்த நடிகர்கள் பிரியா உட்பட அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகை காவியா பேசும்போது, இது எனக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள், மிக முக்கியமான தருணம். இப்படத்தில் நானும் ஒரு பங்காக இருப்பது மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை வழங்கிய மதன், தயாரிப்பாளர் மகேஷ் கண்ணா, சௌந்தர்யா மேடம் ஆகியோருக்கு நன்றி என்றார்.
பாடலாசிரியர் மோகன்ராஜன் பேசும்போது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சௌந்தர்யா மேடம் பாடல் எல்லாம் நன்றாக வந்துள்ளது என சொன்னார்கள். நன்றி. அபி முதன் முதலில் டூரிஸ்ட் ஃபேமிலி படக்கதை சொன்னபோதே வியந்தேன். அவர் சீக்கிரமே ஹீரோவாக மாறுவார் என நினைத்தேன். ஆனால் அடுத்த படத்திலே ஆகிவிட்டார். மதனின் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு முன்பிருந்தே தெரியும். அவர் ரசனையும் என் ரசனையும் ஒன்றாக இருக்கும். இப்படத்தில் உமாதேவி ஒரு பாடல் எழுதியுள்ளார். அதுவும் நன்றாக வந்திருக்கும் என நம்புகிறேன். இப்படத்தில் எனக்கு ஷான் ரோல்டன் இசையில் அற்புதமான பாடல்கள் அமைந்துள்ளது. அவருடன் மீண்டும் மீண்டும் வேலை செய்ய ஆசைப்படுகிறேன் என்றார். இயக்குனர் தேசிங் பெரியசாமி பேசும்போது, சிவாஜி திரைப்படத்தின் ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில்தான் தயாரிப்பாளர் மகேஷ்ராஜ் அவர்களது முதல் முறையாக சந்தித்தேன். அன்றிலிருந்து நாங்கள் நல்ல நண்பர்களாகிவிட்டோம். அப்போது அவர் இப்படி ஒரு திறமையான முன்னணி தயாரிப்பாளர் வளர்வார் என்று தான் நான் நினைக்கவே இல்லை. இப்போது அற்புதமான படங்கள் செய்கிறார். சௌந்தர்யா மேடம் இந்த படத்தை ரசிகர்களுக்கு பிடிக்க வேண்டுமென ஒவ்வொரு அம்சத்தையும் பார்த்து பார்த்து செய்துள்ளார். அவரின் அந்த நேர்மை காரணமாக இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இயக்குனர் மதன் அவர்களின் முதல் படம் போலவே தெரியவில்லை, மிக சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார். இயக்குனர் ரஞ்சித் ஜெயக்கொடி பேசும்போது, With Love ஒரு பக்காவான ஹிட் திரைப்படம். அபிஷன் அனஸ்வரா ஜோடி மிகவும் கியூட்டாக இருந்தது. காவியா அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த படத்தின் எடிட்டிங் சிறப்பாக இருக்கிறது. அவரது முதல் படம் போலவே தெரியவில்லை. எடிட்டருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் நிச்சயம் ஒரு பெரிய வெற்றியை பெறும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி பேசும்போது, படம் பார்த்துவிட்டேன், மிக அருமையாக உள்ளது. சௌந்தர்யா மேடம் பெரிய ஹீரோவை வைத்து இப்படத்தை எடுத்திருக்கலாம். ஆனால் அவர் இந்த டீமை நம்பி தயாரித்துள்ளார். தயாரிப்பாளர் மகேஷ்ராஜ் என்னிடம் இந்த படம் எப்படி இருக்குது என்று கேட்டார். நான் அவரிடம் படம் அருமையாக இருக்கிறது, பணம் மழையாக பொழிய போகிறது என்று சொன்னேன். தயாரிப்பாளர் அருண் விஸ்வா பேசும்போது, உன் உண்மையான சினிமா ரசிகனுக்கு படம் மூலம் கிடைக்கும் பணத்தை விட ஒரு நல்ல படத்தை பார்த்த பிறகு மனதில் உருவாகும் திருப்தி தான் பெரியது. அந்த படத்தை பார்த்து அதை மனதில் அசை போட்டு யோசிக்கும் ஒரு நிறைவு கிடைக்கும். அந்த உணர்வை நான் சிறை படத்தை பார்த்த பிறகு அனுபவித்தேன். அதே உணர்வு With Love படத்தை பார்த்த பிறகு எனக்கு கிடைத்தது என்றார். நடிகர் மணிகண்டன் பேசும்போது, நான் 2 நாள் முன்னால் இந்த படத்தை பார்த்தேன். உண்மையிலேயே படம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. காரணம் இதோட சிம்பிளிசிட்டி, சின்ன சின்ன எமோஷ்னலில் எவ்வளவு அழகாக இதெல்லாம் உருவாக்கியிருக்கார் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பெர்ஃபார்மன்ஸ், ரைட்டிங், சினிமோட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே ஸ்கிரிப்டுக்காக வேலை செய்கிறார்கள். எதுவுமே ஸ்கிரிப்டை கொடுக்காமல் மிக அழகாக இணைந்திருக்கிறது. இந்த படத்தோட பெரிய பலம் அபிஷன் நடிப்பு, அனஸ்வராவின் நடிப்பு, ஜாஃபர் பண்ணிய கேரக்டர், அனிஷா ரோல் எல்லாமே ரொம்ப பிரமாதம். குறிப்பாக ஒரு சீன் இரண்டு நாள் கழிச்சும் மனசை விட்டு போகவில்லை. இயக்குனர் மதன் மோகன்ராஜ் ஐயா, ஷான் ஐயா, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துகின்றார். இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் பேசும்போது, இந்த படத்தில் பணியாற்றிய ஒருவராக சொல்கிறேன். இந்த படம் பல காரணங்களுக்காக எனக்கு மிகவும் நெருக்கமானது. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் கதையை முதலில் அபிஷேகம் சொல்ல வந்தபோது கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஆனால் கதையை சொல்ல ஆரம்பித்ததும் அவர் ஒரு புதிய ஆளாக மாறிவிட்டார். ஒவ்வொரு காட்சியும் படித்து காட்டுவார். கண்டிப்பாக ஒரு நடிகராக அவர் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்வார். ஒரு பெண் கதாபாத்திரத்துக்காக நான் விசில் அடிப்பேன் என்று நான் நினைத்ததே இல்லை. ஆனால் இந்த படத்தில் அனஸ்வராவின் நடிப்பு என்னை அவரின் ரசிகனாக மாற்றிவிட்டது. எனக்கு ரோம்காம் படங்களில் மிகவும் பிடிக்கும். ஆனால் இவ்வளவு ஆழமான விஷயத்தை பேசிக்கொண்ட அதே நேரத்தில் லேசான ரசிக்கத்தக்க என்டர்டெய்னராக உருவான ஒரு ரோம்காம் படமாக இப்படம் இருக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. படம் மிக அருமையாக வந்துள்ளது. சௌந்தர்யா ரஜினிகாந்த் மேம் ரஜினி சாருக்கு மகளாக இருப்பது அத்தனை எளிதல்ல. அவருக்கு எந்த விதமான ஆடம்பரமும் இல்லை. சினிமா துறையில் எனக்கு கிடைத்த ஒரு உண்மையான நண்பர். அவருக்கு என் நன்றி என்றார். இயக்குனர் மதன் பேசும்போது, இந்த படத்துக்கு உறுதுணையாக நின்ற முழு உதவி இயக்குனர் குழுவிற்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அபிஷந்தின் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் பணியாற்றினேன். அப்போது அவர் அந்த படத்தில் வேலை செய்து கொண்டிருந்த சமயத்தில் என்னுடைய இந்த கதையை வாசித்தார். கதையை படித்த பிறகு ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட் என்று சொன்னார். நான் அவரிடம் இந்த படத்தில் நாயகனாக நடிப்பீர்களா என்று கேட்டபோது அதை லைட்டாக எடுத்துக்கொண்டு கதை நல்லா இருக்கு, ஒரு நல்ல நடிகரை வைத்து எடுங்கள் என்றார். அந்த நேரத்தில் அவர் தனது முதல் படத்தின் ரிலீஸுக்காக ஒரு இயக்குநராகவே பெரிய மன அழுத்தத்தில் இருந்தார். அதற்கு பிறகு நாயகனை தேட ஆரம்பித்தேன். பலரை பார்த்தோம், ஆனால் எதுவுமே சரியாக அமையவில்லை. இதற்கிடையில் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியானது. அதன் பிறகு அபிஷேக் ஒரு பெரிய இயக்குநர் உருவெடுத்தார். அதனால் அவரை மீண்டும் அந்த கதாபாத்திரத்துக்காக அணுக கூட எனக்கு தயக்கமாக இருந்தது. ஒரு நாள் நான் மனம் தளர்ந்த நிலையில் இருந்தபோது என் நண்பர் பாலாவை சந்தித்தேன். ஸ்கிரிப்டை மதிப்பிடுவதில் அவரை நான் மிகவும் உயர்வாக மதிக்கிறேன். அவர் என் ஸ்கிரிப்டை வாசித்து மிகவும் பாராட்டினார். அதே நேரத்தில் இந்த கதைக்கு அபிஷேக் தான் சரியான தேர்வு என்று சொன்னார். அதற்கு நான் இப்போ அவர் பெரிய இயக்குனர் ஆகிவிட்டார் என்று கூறினேன். அதற்கு பாலா, நான் உன் சார்பாக அவரிடம் பேசுகிறேன் என்றார். பாலா பேசினதும் அபிஷேக் மிக சந்தோஷம் ஒப்புக்கொண்டார். நான் முதலில் மதனுக்கு ஓகேவா கேளுங்க என்று பாலாவிடம் சொன்னார். நான் முழு மனதோடு சம்மதம் தெரிவித்தேன். அபிஷேக் நாயகனாக முடிவு செய்த பிறகு தயாரிப்பாளர் மகேஷ் அண்ணாவை சந்தித்து இந்த படத்தை தயாரிக்க கேட்டோம். அவர் ஸ்கிரிப்டை மிகவும் ரசித்தார். ஆனால் இந்த படத்தை நான் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மேடம் உடன் தான் இணைந்து செய்யப்போகிறேன் என்றார். அவருக்கு ஸ்கிரிப்டை பிடித்தால்தான் நான் தயாரிப்பேன் என்று கூறினார். அதன் பிறகு சௌந்தர்யா மேடத்துக்கிடம் கதை சொன்னோம். இரண்டாம் பாதியை நான் சொல்ல ஆரம்பிப்பதற்குள் இந்த படத்தை நாம் பண்ணலாம் என்று அவர் சொன்னார். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே பரபரப்பாக ஆரம்பித்தோம். ஒரே வேகத்தில் படம் முடிந்து விட்டது. எல்லோரது உழைப்பு தான் காரணம். மேனேஜர் பிரசாந்த் சுரேஷ் எனக்கு மிக உதவியாக இருந்தார். எல்லோரும் தங்கள் சொந்த படம் போல வேலை செய்தார்கள். ஷான் ரோல்டன் மிக அற்புதமாக இசையமைத்தார். அபிஷந்துக்கு என்னை பிடிக்கும். அவர் என்னை உடனே படம் செய்யுங்கள் என ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்தார். அவர் எனக்கு மிக நெருங்கிய நண்பராகிவிட்டார். அனஸ்வரா மிக நன்றாக நடித்துள்ளார். இந்த படம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகை அனஸ்வரா ராஜன் பேசும்போது, என் முழு குழுவிற்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக் கொள்கிறேன். மதன் என்னிடம் கதை சொல்ல வரும்போது ஒரு காட்சியை படமாக்கி காட்டினார். அது எனக்கு மிகவும் பிடித்தது. உடனே நடிக்க ஒப்புக்கொண்டேன். இந்த படத்தில் என்னுடன் நடித்த அனைவரும் மிக சிறப்பாக ஒத்துழைப்பு தந்தனர். தயாரிப்பாளர் மகேஷ்ராஜ் பசிலியான் பேசும்போது, 8 மாதங்களுக்கு பிறகு மீடியாவை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் ஒரு நல்ல படத்தை உருவாக்கியிருக்கிறோம். அதை பிப்ரவரி 6ஆம் தேதி மக்களிடம் கொண்டு செல்கிறோம். மக்கள் இந்த படத்தை ஆதரித்து பாதுகாப்பார்கள் என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி என்றார். சௌந்தர்யா ரஜினிகாந்த் பேசும்போது, நான் உண்மையிலே மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டுள்ளேன். கோவா படம் வெளியாகி இன்றுடன் 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தயாரிப்பாளர் என்ற பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கும் 16 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. சிபி மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. தலைவர் 173 ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடம் உள்ளது. அந்த படம் டெட்லியாக இருக்கும். மதன் எதிர்காலத்தில் ஒரு பெரிய இயக்குநராக உருவெடுப்பார் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார். அபிஷந்த் உள்ளே ஒரு இயக்குனர் இருந்தாலும் இந்த படம் 100% மதனின் படம்தான். மதன் மிக இனிமையானவர். அந்த கணத்தில் வாழ தெரிந்தவர். படத்தில் நிறைய ஆச்சரியங்கள் இருக்கிறது. அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். நடிகர் அபிஷந்த் ஜீவிந்த் பேசும்போது, என் முதல் நன்றிகள் அனைத்தும் ரஜினிகாந்த் சாருக்கே. நான் நடிப்பை தொடரலாமா என்ற பல சந்தேகங்கள் எனக்குள் இருந்த காலத்தில் சூப்பர் ஸ்டார் என்னை அவருடைய வீட்டுக்கு அழைத்தார். அப்போது அவர், நீ நடி கண்ணா என்று சொன்னார். அந்த ஒரு வார்த்தையிலே என் எல்லா இன்செக்யூரிட்டிகளும் உடைந்து விட்டது. அன்றே என்ன நடந்தாலும் இந்த படத்தை நான் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். இந்த படத்தின் வெற்றியை முழுவதுமாக சூப்பர் ஸ்டாருக்கு அர்ப்பணிக்கிறேன். இயக்குனர் மதனுக்கு நன்றி. டூரிஸ்ட் ஃபேமிலி பட ஷூட்டிங் போதே என்னை நடிக்க கேட்டார். இந்த படத்தை நான் செய்ததற்கு எப்போதுமே பெருமைப்படுவேன். டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு பிறகு எனக்கு நிறைய மரியாதை கிடைத்தது. ஆனால் இந்த படம் வெளியான பிறகு மதனுக்கு அதைவிட இரட்டிப்பு மரியாதை கிடைக்கும். மகேஷ் அண்ணா ஒரு தயாரிப்பாளர் அல்ல, எனக்கு எப்போதும் என் அண்ணன் தான். சௌந்தர்யா மேடம் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் போது என்னை ஒரு ஸ்டார் என வாழ்த்தினார். அவர் நம்பிக்கையை காப்பாற்றி விட்டேன் நம்புகிறேன். ஷான் எனக்காக வந்தார், அவருக்கு நன்றி. அனஸ்வரா பெயர் தான் முதலில் வர வேண்டும். அத்தனை அற்புதமாக நடித்துள்ளார். படத்தில் நடித்த மற்ற அனைவருமே சூப்பராக நடித்துள்ளார். படம் மிக சிறப்பாக வந்துள்ளது என்றார். முழுக்க முழுக்க நவீன கால இளைஞர்களை கவரும் அருமையான காதல் கதையாக உருவாகியிருக்கும் With Love படத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் மூலம் கவனம் ஈர்த்த அபிஷந்த் ஜீவித் நாயகனாக நடிக்கிறார். லவ்வர் டூரிஸ்ட் ஃபேமிலி படங்களில் இணை இயக்குநராக பணியாற்றிய மதன் இயக்கியுள்ளார். தமிழ் சினிமாவில் மாறுபட்ட கதைகளில் தொடர் வெற்றி படங்களை வழங்கி வரும் MRP entertainment நிறுவனம் குட் நைட் லவ்வர் மற்றும் இந்த வருடத்தின் பிளாக் பஸ்டர் வெற்றி படமாக ஹாட்ரிக் வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறது. ஜியான் பிலிம் சார்பில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் இப்படத்தை இணைந்து வழங்குகிறார். இப்படத்திற்கு இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் இசையமைக்கிறார். ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். இப்படம் வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி உலகமெங்கிலும் திரையரங்கில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.